Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம ஐஎன்எம்மோட அடுத்த கட்ட வீடியோ தான் என்ன செய்ய போறோம் அப்படின்னா பார்க்க போறோம். ஏற்கனவே நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முழுவதுமாக கேட்கப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து கேள்விகளையும் பார்த்துட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயுமே ஃபர்ஸ்ட் பார்ட் பார்த்துட்டோம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணோட செகண்ட் பார்ட். சரிங்களா? மொத்தமா பார்க்கணும் அப்படின்னா இது வந்து பார்ட் ஃபைவ். சரிங்களா? சரி, முதல் கேள்வி, தமிழ்நாட்டில் ஒத்துழையாமை இயக்கத்துக்கு தலைமை தாங்கி நடத்தியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்ப தமிழ்நாட்டுல ஒத்துழையாமை இயக்கம், ஒத்துழையாமை இயக்கம்னாலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது அப்படிதானே? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. இப்ப பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல ஒத்துழையாமை இயக்கம் அப்படின்னு சொல்லும் போது சி ராஜாஜி, அதே மாதிரி பெரியார், இவங்க எல்லாருமே ஒத்துழையாமை இயக்கத்துல தமிழ்நாடு துடிப்பா செயல்படுறதுக்கு உதவுனவங்க. யார் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சி ராஜாஜி, ராஜகோபாலாச்சாரி அப்படின்னு சொல்லக்கூடியவரும் பெரியாரும். சரிங்களா? அதே மாதிரி முஸ்லிம் லீக்கினுடைய சென்னை கிளையை நிறுவன யாக்குப் ஹசனும் என்ன செய்வார் அப்படின்னா ஒத்துழையாமை இயக்கத்துல வந்து ரொம்ப முக்கியமான பங்கு வகிப்பார். இவரோட ராஜாஜி ரொம்ப நெருக்கமா இருப்பார். சரிங்களா? அதே மாதிரி இதோட இன்னொரு பகுதி, இந்த ஒத்துழையாமை இயக்கத்தோட இன்னொரு பகுதி என்ன அப்படின்னா வரிகொடா இயக்கம். தஞ்சை வரிகொடா இயக்கம் வந்து ரொம்ப புகழ்பெற்று ஒரு இருந்தது. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து பாத்தீங்கன்னா சட்டமறுப்பு இயக்கத்தை நவம்பர்ல தொடங்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருந்தாங்க. இதனால என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா ராஜாஜி, சுப்பிரமணிய சாஸ்திரி, ஈவேரா இவங்க எல்லாரையுமே அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஜனவரி பதிமூணுல வேல்ஸ் இளவரசரோட வருகையும் என்ன செய்யப்பட்டிருந்தது அப்படின்னா புறக்கணிக்கப்பட்டிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல சௌரி சௌரா, இந்த சௌரி சௌரா நடந்தோடனே தான் காந்தி என்ன பண்ணுவாரு, ஒத்துழையாமை இயக்கத்தை நிறுத்திடுவாரு. இது பகத்சிங் என்ன செய்யாது அப்படின்னா ரொம்ப ஒரு அதிருப்தியை ஏற்படுத்திடும். சரிங்களா? அப்போ தம் ஒத்துழையாமை இயக்கம் அப்படின்னு சொல்லும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. சரிங்களா? ஒத்துழையாமை இயக்கம். அப்ப அதே மாதிரி இந்த ஒத்துழையாமை இயக்கத்துல ராஜாஜி, பெரியார், ஆஹ் தமிழ்நாடு முஸ்லீம் லீக்கினுடைய அந்த சென்னை கிளையை நிறுவன யாக்குப் ஹசன் இவங்க எல்லாருமே ரொம்ப முக்கியமான பங்கு வச்சு நமக்கு சுப்பிரமணிய சாஸ்திரி இவங்க எல்லாருமே. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இதனுடைய மற்றொரு பகுதியா இருக்கக்கூடியது தஞ்சை வரிகொடா இயக்கம். அப்ப தமிழ்நாட்டுல ஒத்துழையாமை இயக்கம் வந்து சிறந்த அளவுல போறதுக்கு இவங்க எல்லாரும் ஒரு முக்கிய காரணமாக இருந்திருக்கிறாங்க. இந்த தமிழ்நாட்டுல ஒத்துழையாமை இயக்கத்துக்கு தலைமை தாங்கியவர் யார் அப்படின்னா ராஜாஜி. இரண்டாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு காந்தியடிகள் தமிழ்நாட்டுக்கு வருகை புரிந்த போது மருத்துவர் முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் காந்தியடிகளை சந்தித்து தனது சமூக நலத்திட்டங்கள் பத்தி கலந்துரையாடினார். இது பற்றி விவரத்தை காந்தியடிகள் எந்த பத்திரிகையில சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. யங் இந்தியா பத்திரிகையில தான் சொல்லியிருக்காரு. இது காந்தியோட பத்திரிகை தானே. நியூ இந்தியா யாரோடது? அன்னி பெசன்டோடது. நியூ இந்தியா அன்னி பெசன்டோடது. யங் இந்தியா காந்தியினுடையது. நம்மளோட ப்ரீவியஸ் இயர் ப்ரீவியஸ்ல இருக்கக்கூடிய ஐஎன்எம் வீடியோஸ் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது பத்தின டீட்டெயில்ஸும் அதுல சொல்லியிருக்கோம். சரி, இப்ப நம்ம முத்துலட்சுமி ரெட்டி பத்தி பார்க்கலாம். ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறு ஜூலை முப்பதுல பிறந்தவங்க தான் யார் அப்படின்னா நம்ம முத்துலட்சுமி ரெட்டி. இவங்க வந்து பாத்தீங்கன்னா காந்தியுடன் இணைந்து தேவதாசி முறையை ஒழிக்கிறதுக்காகவும் பெண்களினுடைய உரிமைக்காகவும் போராடி இருப்பாங்க. டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி பாத்தீங்கன்னா காந்தி வந்து உப்பு போராட்டத்துக்கு ஆதரவாக சட் அவங்க காந்தியடிகளினுடைய அந்த உப்பு சத்தியாகிரகத்துக்கு ஆதரவா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தன்னோட சட்ட மேலவை உறுப்பினர் பதவியை வந்து என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா ராஜினாமா பண்ணிருப்பாங்க. தன்னோட சட்ட மேலவை.
சரிங்களா? நிறைய பேர் வந்துட்டு இப்ப வந்து பாத்தீங்கன்னா ரவுலட் சட்டம் அந்த மாதிரியான விஷயங்கள்ல ஜாலியன் வாலாபாக் நடந்ததுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு காந்தி வந்து கைசரியின் அந்த பட்டத்தை வந்து திறந்திருப்பாரு. சரிங்களா? அதே மாதிரி ரவீந்திரநாத் தாகூர் அவரும் என்ன செய்வார், தன்னோட நைட்ஹுட் பட்டத்தை திறந்திருப்பாரு. அதே மாதிரி டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி என்ன பண்ணுவாங்கன்னா காந்தியினுடைய உப்பு சத்தியாகிரகத்துக்கு ஆதரவாக சட்டமேலவை உறுப்பினர் பதவியை ராஜினாமா பண்ணிடுவாங்க. இவங்களுக்கு எப்ப சட்டமேலவை உறுப்பினர் பதவி கிடைக்கும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது மாண்டேகு செம்ஸ்போர்டு சீர்திருத்தத்தின் அடிப்படையில சட்டமன்றங்கள்ல வந்து இரட்டையாட்சி முறை கொண்டு வரப்பட்டு சட்டமன்ற எலெக்ஷன் நடக்கும். சோ அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரியான பதவிகள் எல்லாமே பெண்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வரைக்கும் சென்னை மாகாண சட்ட மேலவை உறுப்பினரா இருந்தாங்க. யார் அப்படின்னா நம்ம முத்துலட்சுமி ரெட்டி. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல தேவதாசி முறை ஒழிப்பு மசோதா கொண்டு வர்றதுக்கு இவங்களும் மூவலூர் அம்மாவும் ரொம்ப முக்கியமான ஒரு கதாபாத்திரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல தான் இது சட்டமாகவே என்ன செஞ்சு அப்படின்னா மாறுச்சு. முப்பதுல அதே மாதிரி அவை இல்லம் ஏற்படுத்துவாங்க. மும்பையில இருக்கக்கூடிய டாடா நினைவு மருத்துவமனைக்கு அப்புறம் இந்தியால வந்து புற்றுநோய்க்காக உருவாக்கப்பட்ட ரெண்டாவது சிறப்பு மருத்துவமனையாக என்ன இருந்தது அப்படின்னா அந்த அடையாறு கேன்சர் இன்ஸ்டிடியூட் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல இவங்களுக்கு பத்ம பூஷன் என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா கொடுத்திருப்பாங்க. அடுத்து அடுத்த கேள்வி, மாண்டேகு செம்ஸ்போர்டு சீர்திருத்தத்தினுடைய சட்டத்தின்படி மெட்ராஸ் மாகாணத்தில் முதல் நேரடி தேர்தல் நடைபெற்ற ஆண்டு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது சட்டப்படி பாத்தீங்கன்னா இந்திய அரசு சட்டப்படி மாகாணங்கள்ல என்ன நடக்கும் அப்படின்னா இரட்டையாட்சி முறைப்படி தேர்தல் நடக்கும். அப்ப நீதி கட்சி ஆட்சியில இருப்பாங்க. மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய சட்டமன்றங்களுக்கு தேர்தல்களும் என்ன செய்யும் அப்படின்னா நடக்கும். சில இடங்கள்ல வாக்குரிமை பெண்களுக்கு கொடுக்கப்படல. மத்திய மற்றும் மாகாண அளவுகள்ல இரட்டையாட்சி மக் முறைதான் என்ன செய்யும் அப்படின்னா இருக்கும். மக்களினுடைய பிரதிநிதித்துவம் என்ன செஞ்சிருப்பாங்க வச்சிருப்பாங்க. அதாவது மாகாணங்கள்ல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றங்களை அமைக்கப்பட்டு சில அதிகாரங்கள் மட்டும் அவங்களுக்கு என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா கொடுத்திருப்பாங்க. அதே மாதிரி மத்திய மாகாண அதிகார பகிர்வு இந்தியால வந்து பாத்தீங்கன்னா பொது சேவை ஆணையத்தை முதல் முறையாக நிறுவியது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம மாண்டேகு செம்ஸ்போர்டு சீர்திருத்தம் தான். அதே மாதிரி பத்து ஆண்டுகளுக்கு அப்புறமாக இந்த சட்ட இந்த அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகளை ஆய்வு செய்யறதுக்காக ஒரு சட்டப்பூர்வ ஆணையம் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இந்த பதினேழுல போடப்பட்ட விஷயங்களை ஆய்வு செய்யறதுக்காக தான் இருபத்தி ஏழுல வந்து சைமன் கமிஷன் வரும். சரிங்களா? அடுத்து எப்போது ஈ வே ராமசாமி பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கினார் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இது வந்து ஆன்சர் வந்து தப்பா இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு, இங்க இருபத்தி ஆறுன்னு இருக்கு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எஸ் ராமநாதன் அப்படின்றவரால தாழ்த்தப்பட்ட ஜாதியினர் சுயமரியாதையை வளர்த்துக் கொள்ளணும் அப்படின்றதுக்காக நிறுவப்பட்டதா என்னது அப்படின்னா சுயமரியாதை இயக்கம். தமிழ்நாட்டுல இந்த இயக்கத்துக்கு தலைமை தாங்க அழைத்தது தான் யாரு, நம்ம பெரியார கூப்பிட்டிருப்பாங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த சுயமரியாதை இயக்கத்துல வந்துட்டு நிறைய விஷயங்கள் இருக்கும். சமூக சமத்துவம், ஜாதிய ஒடுக்குமுறைக்கு எதிர்ப்பு, மத சுதந்திரம், சுயமரியாதையை வளர்ப்பது, கல்வி மற்றும் சமூக மேம்பாடுன்னு. இதுல என்னென்ன நிறைய விஷயங்கள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா ஜாதி மறுப்பு, இனவெறி எதிர்ப்பு, மத மறுப்பு, சமூக சீர்திருத்தம், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பத்தி பேசியிருப்பாங்க. பெரியார் எப்ப காங்கிரஸ்ல இணைவார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல என்ன செய்வார் அப்படின்னா காங்கிரஸ்ல இணைவார். அதே மாதிரி சுயமரியாதை இயக்கத்துல கலந்து முதல் சுயமரியாதை இயக்க மாநாடு எங்க நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது பிப்ரவரி பதினேழு பதினெட்டுல செங்கல்பட்டுல நடக்கும். இந்த மாநாடுக்கு தலைமை வகிச்சவர் யார் அப்படின்னா சவுந்தரபாண்டியன்.
அடுத்து ரெண்டாவது மீட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல ஈரோட்ல நடக்கும். இதுல யார் அப்படின்னா ஜெயக்கர் அப்படின்றவர் தலைமை தாங்குவார். மூணாவது மீட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு விருதுநகர்ல நடக்கும். சண்முகம் அவர் வந்து தலைமை தாங்குவார். அதே மாதிரி முதல் சுயமரியாதை மாநாட்டுல கலந்து கொண்ட தாழ்த்தப்பட்ட வகுப்பு தலைவர் யார் அப்படின்னா சுவாமி ஜஹானந்த் சஹஜானந்தா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர். அடுத்து பக்தி இயக்கம் மக்கள் இயக்கமாக இவரால தான் என்ன செய்யப்பட்டது, ஆக்கப்பட்டது அப்படின்னு கொடுத்திருக்காங்க. யாரால அப்படின்னு பாத்தீங்கன்னா திருஞான சம்பந்தர். இந்த திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் பாத்தீங்கன்னா பக்தி இயக்கம் வளர்றதுல ஒரு முக்கியமான பங்கு வச்சிருப்பாங்க. பல்லவர்களினுடைய ஆட்சி காலம் அப்படின்றது கிபி அறுநூறுல இருந்து எழுநூறு வரைக்கும், ஏழாம் நூற்றாண்டுல இருந்து சாரி அறுநூறுல இருந்து தொள்ளாயிரம் வரைக்கும், ஏழாம் நூற்றாண்டுல இருந்து பத்தாம் நூற்றாண்டு வரைக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா திருநாவுக்கரசரும் திருஞான சம்பந்தரும் பாத்தீங்கன்னா பக்தி இயக்கத்தினுடைய ஒரு ஆணிவேர்னே சொல்லலாம். பக்தி இயக்கம் முதல்ல தமிழ்நாட்டுல தொடங்கி ஆந்திரா, ஒடிசா, வெஸ்ட் பெங்கால் முழுவதுமே பரவி இருந்துச்சு. வட இந்தியால முகலாயர்கள் காலத்துலதான் பக்தி இயக்கம் தோன்றுச்சு. கிபி எட்டாம் நூற்றாண்டுல முதல் ஆதிசங்கரர் ஆதிசங்கரர்ல இருந்து மீராபாயோட முயற்சியால பௌத்த மற்றும் சமண சமயத்துக்கு போனவங்களை திருப்பி இந்து சமயத்துக்கே திருப்பினது அவங்கதான். அதாவது எட்டாவது நூற்றாண்டுல ஆதிசங்கரர், மீராபாய் இவங்க எல்லாருமே புத்த மற்றும் சமண மதத்துக்கு திரும்பினவங்களை இந்து மதத்துக்கே திரும்பினவங்க. எப்படி வந்து ஆரிய சமாஜத்தை ஆரம்பிச்சு நம்ம தயானந்த சரஸ்வதி மாதிரி பிற சமயங்களுக்கு மாறினவங்களை இந்து சமயத்துக்கே திரும்புறதுக்காக அவர் ஆரம்பிச்ச இயக்கம் தான் சுத்தி இயக்கம். அதே மாதிரி ஆஹ் இந்த மாதிரியான விஷயங்கள். அதே மாதிரி பக்தி இயக்க காலம் அப்படின்னு சொன்னாலே திருநாவுக்கரசருடைய பங்கும் திருஞான சம்பந்தரினுடைய பங்கும் என்னது அப்படின்னா ரொம்ப குறிப்பிடத்தகுந்த ஒண்ணு. இவங்க ரெண்டு பேரும் என்னது அப்படின்னா பக்தி இலக்கியங்களினுடைய ஆணிவேராக இருந்திருக்காங்க அப்படின்றதும் ஒரு குறிப்பிடத்தகுந்த விஷயம். சரி, அடுத்த கேள்வி. Swadeshi movement led by dash in Tamil Nadu. அதாவது சுதேசி இயக்கம் தமிழ்நாட்டுல வந்து யாரால அந்த வழி நடத்தப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த சுதேசி இயக்கம் அப்படின்றது பாத்தீங்கன்னா சுதந்திர இயக்கத்தினுடைய ஒரு பகுதியாக இருந்த ஒரு தன்னிறைவு இயக்கம் அப்படின்னு என்ன செய்யலாம் அப்படின்னா சொல்லலாம். வங்கப்பிரிவினை பற்றிய கருத்தை வந்து சுதேசி இயக்கம் வளர்றதுக்கு காரணமா இருந்தது. வங்கப்பிரிவினை, வங்காளத்தை வந்து ரெண்டு பகா பிரிச்சாங்கல்ல, ஹர்ஷனுடைய வங்கப்பிரிவினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு அக்டோபர் பதினாறு வங்கப்பிரிவினை துக்க நாளா அறிவிப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் ஆஹ் நம்மளுடைய விடுதலை போராட்ட வீரர்களுக்கு இடையில ஒரு பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தும். அப்ப நம்மளை பிரிக்கிறாங்க அப்படின்றத அவங்க மேலும் ஒன்றுபடுறதுக்கு ஒரு காரணமா இருந்துச்சு. இந்த சுதேசி இயக்கம், அதாவது அந்நிய பொருட்களை புறக்கணிக்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் ஆஹ் ஒரு அவங்களுக்குள்ள ஒரு தன்னிறைவு இயக்கமாக அவங்க மாத்திக்கிட்டாங்க. சுதேசி இயக்கம் வளர்றதுக்கு அது ஒரு காரணமாக இருந்துச்சு. ஆகஸ்ட் ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல வந்து பாத்தீங்கன்னா சுதேசி இயக்கம் கல்கட்டா மீட்ல முறையாக பிரகடனம் செய்யப்பட்டிருக்கும். சரிங்களா? தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள்ல வ உ சி, we Chakkaraiyar, Bharathi, Surendranath Arya இவங்க எல்லாருமே என்ன செய்வாங்க அப்படின்னா அந்த சுதேசி இயக்கத்துல ரொம்ப முக்கியமான பங்கு எடுக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருந்திருப்பாங்க. பொதுக்கூட்டங்கள் மூலமாக மக்களை திரட்டுவாங்க. பாரதியோட தேசபக்தி பாடல்கள் தேச உணர்வை ஊட்டியிருக்கும். முக்கியமான கொள்கை பரப்பு செய்தித்தாள்களாக இருந்தது எது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா சுதேசமித்திரன், இந்தியா. இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா கொள்கை பரப்பு செய்தித்தாள்களாக என்ன செஞ்சுச்சு அப்படின்னா சுதேசி இயக்கத்தின் போது இருந்துச்சு. அதே மாதிரி திலகர், பிபின் சந்திரபால், லாலா இவங்க எல்லாருமே இந்த சுதேசி இயக்கத்துல வந்து ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கக்கூடிய நபர்களா இருந்திருப்பாங்க. தமிழ்நாட்டுல இதுல வ உ சி, சக்கரையர், அதே மாதிரி பாரதியார், சுரேந்திரநாத் ஆரியா, இதுல நாலு பேர் இருந்திருப்பாங்க. இதுல வந்து விவிஎஸ் மட்டும் கொடுத்திருக்காங்க. இது வாவை ஐயர், சரிங்களா? We Chakkaraiyar, Bharathi, Surendranath Arya, V U C இவங்க எல்லாரும் மட்டும் தான் தமிழ்நாட்டுல சுதேசி இயக்கத்தை முன்னெடுத்துட்டு சென்றவங்க. அடுத்த கேள்வி, In which year was the Vernacular Press Act passed by Lord Lytton அப்படின்னு கொடுத்திருக்காங்க. வெர்னாகுலர் பிரஸ் ஆக்ட் அப்படின்னா ஒண்ணும் இல்ல, வட்டார மொழி பத்திரிகை சட்டம். வட்டார மொழி பத்திரிகை சட்டம் யாரால் கொண்டு வரப்பட்டது? லிட்டன் பிரபுவால கொண்டு வரப்பட்டது. இந்த சட்டத்தை ரத்து செஞ்சது யாரு? ரிப்பன். இது ரொம்ப முக்கியமான கேள்வி. கொண்டு வந்தது லிட்டன், கேன்சல் பண்ணது ரிப்பன். எந்த வருஷம் கொண்டு வருவாரு? எண்ணூத்தி எழுபத்தி எட்டுல கொண்டு வருவாரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா தேச துரோக செய்திகள் அச்சிடப்பட்ட செய்தித்தாள்களை பறிமுதல் செய்யறதுக்கு அரசாங்கத்துக்கு அனுமதி கொடுக்கும். இன்னும் கொஞ்சம் காலம் கழிச்சு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பத்திரிகைகள்ல இருக்கக்கூடிய விஷயங்கள் ஒரு பிணைய தொகையை வந்து ஒரு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அன்னி பெசன்டோட பீரியட்ல என்ன செய்வாங்க அப்படின்னா அப்படி ஒரு சட்டம் கொண்டு வருவாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா தேச துரோக செய்தி அச்சிடப்பட்ட செய்தித்தாள்களை பறிமுதல் செய்யறதுக்கு அரசாங்கத்துக்கு அனுமதி கொடுத்திருக்கோம். ஏன் இந்த மாதிரிலாம் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஏழுல முத்துச்சாமி ஐயர் அப்படின்றவர் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருப்பாரு, நியமிக்கப்பட்டிருப்பாரு. அப்ப அதை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சில ஆங்கில நாளிதழ்கள் விமர்சனம் பண்ணுவாங்க. இதுல அந்த விமர்சனம் பண்ண எல்லா நாளிதழ்களுமே அவங்களுடையது அப்படின்னு தெரிஞ்சதுனால என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஜி சுப்பிரமணிய ஐயர் இவங்க மாதிரி ஆளுகள்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஹிந்து அப்படின்னு சொல்லக்கூடிய பத்திரிகை ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறமா சுதேசமித்திரன்லாம் வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பத்திரிகைகள் எல்லாமே அந்த அந்நிய ஆட்சியில நடக்கக்கூடிய விஷயங்களை பத்தியும் அங்க இருக்கக்கூடிய அந்த இன பாகுபாடை பத்தியும் சொல்றதுனால தேச துரோகம் அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து சொல்லிடுவாங்க. அப்ப தேச துரோகம் செய்திகள் அச்சிடப்பட்ட செய்தித்தாள்களை பறிமுதல் செய்யறதுக்கு அரசாங்கத்துக்கு என்ன செய்யும் அப்படின்னா அனுமதி கொடுத்த சட்டம் தான் அது அப்படின்னா இந்த வெர்னாகுலர் பிரஸ் ஆக்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது. சரிங்களா? அப்ப இதை வந்து ரத்து செஞ்சவர் யார் அப்படின்னா லார்ட் ரிப்பன். ரிப்பன் எங்கள் அப்பன்னே சொல்லுவாங்க இல்லையா? அடுத்து what is the name of Bhagat Singh mother அப்படின்னு கேட்டிருக்காங்க. பகத்சிங்கினுடைய தாய் பேர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. பகத்சிங்கினுடைய தாய் பேர் வந்து வித்யாவதி, ஆப்ஷன் பி. அதாவது வந்து பாத்தீங்கன்னா சர்தார் கிஷன் சிங் மற்றும் வித்யாவதி இவங்களோட ரெண்டாவது பையன் தான் யார் அப்படின்னா நம்ம பகத்சிங். இவர் எங்க பிறந்திருப்பாரு அப்படின்னா பஞ்சாப், லாலா லஜபதி ராய் பிறந்த ஊரு. அதனாலதான் லாலா லஜபதி ராயை வந்து தடியால் அடிச்சோடனே பகத்சிங்க்கு கோவம் வருது. என்ன அப்படின்னா தன்னோட ஒரே ஊரு அப்படின்ற ஒரு இனம். சரிங்களா? சம்பந்தம் இல்லாம எங்கேயும் நடக்கல, அவருக்கு ஒரு ஒரு நம்மளுடைய ஊர்க்காரரை அடிச்சுட்டாங்க அப்படின்ற ஒரு கோவம். என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா பஞ்சாப்ல இருக்கக்கூடிய லயால்பூர் டிஸ்ட்ரிக்ட்ல பங்கா அப்படின்ற கிராமத்துல பிறந்தவர் தான் யார் அப்படின்னா பகத்சிங். இவங்க அப்பா பேரு சர்தார் கிஷன் சிங், இவங்க வித்யாவதி. இவங்க ஒரு சீக்கிய குடும்பத்தை சேர்ந்தவங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஜெனரல் டயர் தலைமையிலான ஜாலியன் வாலாபாக் படுகொலை இவருடைய மனதுல ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். சரி, இவர் எந்த வருஷம் பிறந்தாரு அப்படின்னு சொல்லி பார்க்கணும்ல. பகத்சிங் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல தான் என்ன செஞ்சிருப்பாருன்னா பிறந்திருப்பாரு. கிட்டத்தட்ட இவருடைய பதிமூணாவது வயது கிட்ட நடக்கக்கூடிய விஷயம் தான் என்னது அப்படின்னா ஜாலி அதாவது இவருடைய ஒரு சின்ன வயசுலயே பார்த்த விஷயம் ஜாலியன் வாலாபாக் படுகொலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. அதுக்கப்புறமா இவருடைய பதிமூணாவது வயதுல என்ன பண்ணுவார் அப்படின்னா ஒத்துழையாமை இயக்கத்துல இவர் வந்து இணைஞ்சிருவாரு. அப்ப ஒத்துழையாமை இயக்கத்துல இணைஞ்சிருப்பாரு. ஒத்துழையாமை இயக்கம் எதனால நிறுத்தி வைக்கப்படும் காந்தியால அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு சௌரி சௌரா நடந்தோன்னு என்ன பண்ணுவாரு, ஒத்துழையாமை இயக்கத்தை காந்தி நிறுத்திடுவாரு. ஏன்னா நல்லா தானே போய்கிட்டு இருந்துச்சு, இவர் எதுக்கு இப்படி நிறுத்துறாரு அப்படின்னு சொல்லி அது அமைதியான வழியில எல்லாம் சுதந்திரம் பெற முடியாது, ஆயுதம் எந்த புரட்சி தான் சுதந்திரத்துக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லி அப்ப என்ன செஞ்சார் அப்படின்னா பகத்சிங் வந்து நம்பினாரு. அப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து பாத்தீங்கன்னா சச்சிந்திரநாத் சன்யால் அப்படின்றவரால தொடங்கப்பட்ட இந்திய குடியரசுக் கழகம், அதுல வந்து என்ன செய்வார் அப்படின்னா பகத்சிங் இணைவார். அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு, இது ரெண்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, பணியாளர் தேர்வாணையம், தேர்வு வாரியம், ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஆஹ் இந்து சமய அறநிலைத்துறை சட்டம், இந்த மாதிரியான அந்த ஆக்ட் எல்லாம் அந்தந்த வருஷங்கள்ல ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு மறக்காது. சரி, இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து பாத்தீங்கன்னா பகத்சிங், சுக்தேவ், அதே மாதிரி பகவதி சரண் வோரா அப்படின்னு சொல்லக்கூடியவங்க எல்லாம் இணைஞ்சு நவ்ஜன் பாரத் சபா அப்படின்ற ஒரு அமைப்பை என்ன செய்வாங்க அப்படின்னா நிறுவுவாங்க. நவ்ஜன் பாரத் சபா அப்படின்ற அமைப்பையும் நிறுவுவாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு சைமன் கமிஷனுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு லாலா என்ன பண்ணுவார் அப்படின்னா பெரிய அளவுல போராட்டம் பண்ணுவாரு. அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல லாலா என்ன பண்ணுவாருன்னா தடியடியால தாக்கப்பட்டு இறந்து போயிருவாரு. அப்ப யாரு? அவரும் பஞ்சாப் சிங்கம் லாலா லஜபதி ராய். இவரும் எங்க ஊர்க்காரரு? பஞ்சாப்காரரு. அப்ப கோவம் வந்துருச்சு. பகத்சிங் ராஜ்குருவோட இணைஞ்சு என்ன பண்ணுவாரு அப்படின்னா இந்த தடியடிக்கு காரணமா இருந்த அதிகாரியான சாண்டர்ஸை சுட்டு கொன்றுவாரு. ஆங்கிலேயருடைய அடக்குமுறையை எதிர்த்து தொழிலாளர்கள் தீவிரமா போராடுவாங்க. சோ பிரிட்டிஷ் தொழில் தகராறுகள் சட்ட வரைவு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் கொண்டு வந்திருப்பாங்க. அப்ப வந்து ஆஹ் இந்த மாதிரி விஷயங்களால என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த பிரிட்டிஷ் தொழில் தகராறுகள் சட்ட வரைவு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் நாடாளுமன்றத்துல கொண்டு வர போறாங்க அப்படின்றது தெரிஞ்ச உடனே என்ன பண்ணுவாங்கன்னா பகத்சிங், ராஜகுரு, சுக்தேவ் இவங்க மூணு பேரும் சேர்ந்து பார்லிமெண்ட்ல குண்டு வீசுறதுக்கு பிளான் பண்ணுவாங்க. ஆனா அதுல மாட்டிக்கிடுவாங்க. கடைசியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல மார்ச் மாசம் இருபத்தி மூணாம் தேதி மூணு பேரையும் தூக்குல போட்டுருவாங்க. சரிங்களா? அடுத்து which national leader of India who died in twenty seven May nineteen sixty four? அதாவது எந்த தேசிய தலைவர் இருபத்தி ஏழு மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல இறந்திருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜவஹர்லால் நேருவை பத்தி இந்த இடத்துல என்ன செய்யறாங்க அப்படின்னா பேசுறாங்க. ரெண்டு வருஷம் பிறந்திருப்பாரு அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பது நவம்பர் பதினாலுல பிறந்திருப்பாரு. சரிங்களா? நவம்பர் பதினஞ்சு என்னது, நவம்பர் பதினேழு என்னது? போன வீடியோல நம்ம சொல்லியிருக்கக்கூடிய ஒரு ஒரு முக்கியமான ஒரு கான்செப்ட். நவம்பர் பதினஞ்சு அப்படின்றது பாத்தீங்கன்னா பிர்சா முண்டாவினுடைய பிறந்த நாள். நவம்பர் பதினேழு லாலா டெத் டே. சரிங்களா? சரி, இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பதுல பிறந்தவர் தான் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ஜவஹர்லால் நேரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வரைக்கும் இவர் பிஎம் இருந்திருப்பாரு. எப்ப இருந்து? நாற்பத்தி ஏழுல இருந்து அறுபத்தி நாலு வரை. இப்ப வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல லக்னோல நடந்த காங்கிரஸ் மீட் இருக்கு இல்லையா, அந்த மீட்ல தான் என்ன செய்வாருன்னா காந்தியை சந்திக்கிறாரு. இந்த மீட் ரொம்ப முக்கியமானது, மிதவாதிகளும் தீவிரவாதிகளும் இணைஞ்ச ஒரு இது. சரிங்களா? அதே மாதிரி ஆஹ் நிறைய ஒரு முக்கியமான நிகழ்வுகள் எல்லாமே இந்த இடத்துலதான் நடக்கும், லக்னோ காங்கிரஸ் மீட். சரிங்களா? அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல தான் காந்தி வந்து சந்திக்கிறாரு லக்னோ காங்கிரஸ் மீட்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல ஜாலியன் வாலாபாக்ல தன்னை இணைச்சுக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஒத்துழையாமை இயக்கத்துல இணைஞ்சிருப்பாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஃபர்ஸ்ட் டைம் நேரு சிறைக்கு போறாரு. எதுக்காக அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஒத்துழையாமை இயக்கத்துல அவர் இணைஞ்சு போராட்டம் பண்ணதுனால இருபத்தி ஒண்ணுல முதன்முறையாக சிறைக்கு போறாரு. யார் அப்படின்னா ஜவஹர்லால் நேரு. இருபத்தி ரெண்டுல ரிலீஸ் ஆயிடுறாரு. சரிங்களா? அடுத்து Name the major tribal revolt took place in Chota Nagpur region அப்படின்னு கேக்குறாங்க. சோட்டா நாக்பூர் பகுதிகளில் கோல் பழங்குடியின மக்கள் கிழக்கிந்திய கம்பெனியினுடைய நில உரிமை மற்றும் நிர்வாக அமைப்புகளால் ஏற்பட்ட பொருளாதார சுரண்டலுக்கு எதிராக ஒரு ஏற்படுத்தப்பட்ட ஒரு கிளர்ச்சி தான் என்னது அப்படின்னா நம்ம கோல் கிளர்ச்சி. எந்த வருஷம்? முப்பத்தி ஒண்ணுல இருந்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும். இதுக்கு யார் தலைமை வகிச்சா அப்படின்னா பிந்த்ராய் மற்றும் சிங்ராய் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு பேர். அதாவது சோட்டா நாக்பூர் பகுதியினுடைய அரசர் என்ன பண்ணுவாருன்னா வரிவாய் வசூலிக்கக்கூடிய பணியை வந்து கொடுத்திருப்பாங்க. அப்ப வட்டிக்கு யாரு கொடுத்திருப்பாரு அப்படின்னா வட்டிக்கு பணம் கொடுக்குறவங்க கிட்ட குத்தகை கொடுத்திருப்பாரு. அவங்க என்ன பண்ணுவாங்க, அதிகமான வட்டிக்கு கடன் கொடுப்பாங்க. பழங்குடியினரை கட்டாயப்படுத்தி அந்த இடத்துல இருந்து வெளியேற்றினோடனே கோல் பகுதி மக்களுக்கு என்ன செய்யும் அப்படின்னா ஒரு கடும் கோபத்தை ஏற்படுத்தும். அப்ப இதை வந்து பாத்தீங்கன்னா புத்த பகத், ஜோவா பகத், பிந்த்ராய் மற்றும் சிங்ராய் இந்த மாதிரி நாலு பேரும் சேர்ந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஆயுதம் ஏந்திய ஒரு போராட்டத்துல ஈடுபடுவாங்க. ஆங்கிலேய எதிர்ப்படைக்கு தலைமை வகிச்சவர் யார் அப்படின்னா வில்கின்சன். இங்கிட்டு புத்த பகத், ஜோவா பகத், பிந்த்ராய் மற்றும் சிங்ராய், அங்கிட்டு வில்கின்சன். இவங்க எல்லாருமே ரொம்ப பெரிய அளவுல ஒரு ஆயுதம் ஏந்திய போராட்டம். இவங்க வில்லம்புகள் தான் வச்சிருப்பாங்க. அவங்க துப்பாக்கி வச்சிருக்கவங்களோட இவங்களால நிக்க முடியாது. சோ இவங்களை வந்துட்டு ஆங்கிலேயர்களை அடக்கி தூக்குல போட்டாங்க. சரிங்களா? அடுத்து லக்ஷ்மி செகல் பத்தி. Where was the captain Lakshmi Sehgal born அப்படின்னு கேட்டிருக்காங்க. லக்ஷ்மி செகல் எங்க பிறந்தாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு அக்டோபர் இருபத்தி நாலு. அக்டோபர் இருபத்தி நாலு ஞாபகம் இருக்கா? மருது சகோதரர்களை தூக்கில போட்ட ஒரு தினம். சரி, சென்னையில பிறந்திருப்பாங்க. லக்ஷ்மி சுவாமிநாதன். இவங்க யார், அவங்க அப்பா பேர் என்னது அப்படின்னா டாக்டர் ஆஃப் எஸ் சுவாமிநாதன். இவர் வந்து பாத்தீங்கன்னா சென்னை உயர் நீதிமன்றத்துல ஒரு லாயரா இருப்பாரு. அதே மாதிரி ஆசாத் ஹிந்த் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்திய தேசிய ராணுவத்துல அமைக்கப்பட்ட ஒரு அமைப்புல வந்துட்டு மகளிர்ல மகளிர் விவகாரத்துறை அமைச்சராக இருந்தவங்க தான் யார் அப்படின்னா நம்ம லக்ஷ்மி செகல். அடுத்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா pilot P K N Rao அப்படின்றவரை திருமணம் பண்ணிக்கிடுவாங்க. அந்த திருமணம் தோல்வி அடைஞ்ச உடனே சிங்கப்பூர் போயிருவாங்க. அங்கதான் வந்து யாரை சந்திக்கிறாங்க அப்படின்னா நேதாஜியை சந்திப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல ஆங்கிலேயர்கள் சிங்கப்பூர் ஜப்பானியரிடம் சரணடைஞ்ச போது அந்த போர்க்கைதிகளுக்கு உதவுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல என்ன பண்ணுவாங்கன்னா சுபாஷ் சிங்கப்பூர் வருவாரு. அப்ப சந்திக்கிறாங்க. இவங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல ஜனாதிபதி கே ஆர் நாராயணன் அவர்களால பத்ம விபூஷன் அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கும். அடுத்து அடுத்த கேள்வி, which statement of which statement is true about the practice of sati அப்படின்னு கேட்டிருக்காங்க. சதியை பற்றிய கூற்றுகள்ல எது உண்மை அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதல் கூற்று என்ன கொடுத்திருக்காங்கன்னு பாருங்க. ராஜாராம் மோகன் Roy took the oath to abolish to sati. Rajaram மோகன் ராய் என்ன பண்ணுவாரு, சதி ஒழிக்கணும் அப்படின்றதுக்காக அவர் ஒரு ஒரு தீர்மானமாகவே எடுத்திருப்பாரு. ஏன்னா அவருடைய அண்ணன் இறந்து போனோடனே அவருடைய அண்ணன் மனைவியை உயிரோட இருக்க செய்வாங்க. அந்த மாதிரியான நிகழ்வு அவருடைய மனசுல தாக்கம் ஏற்படுத்தும். அப்ப சதி ஒழிப்புல ராஜாராம் மோகன் ராய் ரொம்ப தீவிரமா இருந்தார். இதுக்காக he helped William Bentinck to abolish this practice. அப்ப வில்லியம் பெண்டிங் பிரபுவுக்கு உதவுனதா யார் அப்படின்னா ராஜா ராம்மோகன் ராய். ராஜா ராம்மோகன் ராய் செய்த சீர்திருத்தத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணமாகவும் அதுக்கு பெரும் உதவியாகவும் இருந்தவர் நம்ம வில்லியம் பெண்டிங் பிரபு. The practice of sati A punishable offence declared ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஒன்பதுல வங்காள ஒழுங்காற்று சட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய பதினேழின் படி என்ன செய்யப்படுது அப்படின்னா சதியானது ஒழிக்கப்படுது. சரிங்களா? பெண்டிங் பிரபு என்ன பண்ணுவாரு? சதி ஒழிக்கிறாரு டிசம்பர் நாலு அன்னைக்கு. அதனாலதான் டிசம்பர் நாலு சதி ஒழிப்பு டேன்னு கொண்டாடுறோம். சரிங்களா? சரி, இப்படிதான் ஒழிச்சிட்டாங்க, இது எல்லா பகுதியிலையும் ஒளிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ரெண்டுல இந்தியாவோட பிற பகுதிகளிலையும் லண்டன்ல இருக்கக்கூடிய உயர் ஆலோசனை குழுவான பிரிவி கவுன்சில் ஆலோசனை குழு என்ன பண்ணுவாங்கன்னா முப்பத்தி ரெண்டுல இந்தியாவினுடைய பிற பகுதிகளிலையும் இந்த சதியை ஒழிப்பு அப்படின்றத உறுதி கூறுவாங்க. ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா சுதேச அரசர்கள் இதுல இதுல வரமாட்டாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா ஆயிரத்தி அப்ப நிறைய இடத்துல சதி நடக்கும். இதுக்கடையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல ராஜஸ்தான் அரசு என்ன பண்ணுவாங்கன்னா சதி ஒழிப்பு அப்படின்ற ஒரு விஷயத்த கொண்டு வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல பார்லிமெண்ட்லயும் இது நிறைவேற்றப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல சதி ஆணையம்னு ஒண்ணு அமைக்கப்படும். அடுத்து தன்வந்திரி. தன்வந்திரி அப்படின்றவர் வந்து பாத்தீங்கன்னா ஆயுர்வேதத்தினுடைய தந்தை. சரிங்களா? ஆயுர்வேதத்தினுடைய தந்தை. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா வராகிமிரர். வராகிமிரர் யாரு? பிருகத் சம்ஹிதா அப்படின்ற நூல் எழுதியிருப்பாரு. பிருகத் சம்ஹிதா அப்படின்ற நூல் இவரால் எழுதப்பட்டது. அதே மாதிரி இவர் உஜ்ஜயினியில இருக்கக்கூடிய ஒரு கணித மேதை. விக்ரமாதித்தனுடைய அவை நவரத்னங்கள்ல இவரும் ஒருத்தரா இருப்பார். யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம வராகிமிரர். பஞ்ச சித்தாந்திகம், பிருகத் சம்ஹிதம் அப்படின்ற ரெண்டு நூல்கள் எழுதுவார். சரிங்களா? இந்த மாதிரியான நூல்கள்லாம் எழுதுனது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம வராகிமிரர். சரி, அதுக்கு அடுத்ததா ரெண்டு பேரை சொல்றாங்க. யார் யார் அப்படின்னா ஆரியப்பட்டா. ஆரியப்பட்டா பத்தி நமக்கு தெரியும், ஒரு பெரிய கணித மேதை இல்லையா? ஆரியப்பட்டா தான் என்னது அப்படின்னா ஒரு மிக பெரும் கணித மேதை. சரி, அதுக்கு அடுத்ததா யார் இருக்கா அப்படின்னா அமரசிம்மர். அமரசிம்மர் யார் அப்படின்னா அமரகோஷம் அப்படின்ற நூலை எழுதியவர். இந்திய புராணங்களின்படி தன்வந்திரி முனிவர் வந்து கடல் மந்தத்தின் அந்த அமிர்தத்துடன் தோன்றினவர் அப்படின்ற ஒரு விஷயமும் அவருக்கு வந்து இருக்கும். ஆயுர்வேதத்தை இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா எட்டு பிரிவுகளாக பிரிச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி என்ன செய்வாங்க அப்படின்னா சொல்லுவாங்க. யார் அப்படின்னா தன்வந்திரி, ஆயுர்வேதத்தின் தந்தை. அமரசிம்மர் வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து கிபி நான்காம் நூற்றாண்டின் இறுதியில வாழ்ந்த பௌத்த அறிஞர். அமரகோஷம் அப்படின்ற சமஸ்கிருத மொழியினுடைய இலக்கண ஆசிரியர். குப்த பேரரசர்கள்ல புகழ்பெற்ற அரசரான இரண்டாம் சந்திரகுப்தரினோட அரசவையில நவரத்னங்கள்ல ஒன்பது அறிஞர்கள்ல இவர் ஒருத்தர். அதே மாதிரி வராகிமிரரும் அப்படிதான், உஜ்ஜயினியினுடைய கணித மேதை, விக்ரமன் விக்ரமாதித்தனுடைய அவை நவரத்னங்கள்ல இவரும் ஒருத்தர். இவர் எழுதின ரெண்டு நூல் என்னது அப்படின்னா பஞ்ச சித்தாந்திகம், பிருகத் சம்ஹிதம் அப்படின்ற ரெண்டு நூல். சரிங்களா? இப்ப நாலு மூணு ஒன்னு ரெண்டு ஆப்ஷன் ஏ. அடுத்ததா பூலித்தேவர். முதல் கூற்று என்ன கொடுத்திருக்காங்க? Pulithevar tried to get support of Hyder Ali and the French அப்படின்னு கேட்டிருக்காங்க. பூலித்தேவர் ஹைதர் அலி மற்றும் பிரெஞ்சுக்காரர்களுடைய உதவியை நாடினாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆமா, ஆனா அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த பக்கம் மைசூர் வாரில் ஈடுபட்டு இருந்ததுனால பூலித்தேவருக்கு உதவ முடியல. இவரும் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமாக வந்து தன்னோட பகுதியில இருந்த பாளையக்காரர்களை திரட்டி பெரும் அளவுல புயர் புரட்சியெல்லாம் என்ன செய்வார் அப்படின்னா செய்வார். ஆனா என்ன செய்யப்பட முடியல, அவங்க அவங்களுடைய போட்டிக்கு முன்னாடி நம்மளால என்ன செய்ய முடியல அப்படின்னா ஈடு கொடுக்க முடியல. அதுதான் வந்து இவருடைய தோல்விக்கு ஒரு பெரிய காரணமாக என்ன செய்யும் அப்படின்னா இருக்கும். அதே மாதிரி இவர் வந்து பாத்தீங்கன்னா கர்னல் ஹெரான் தலைமையிலான படை வந்து முற்றுகையிட்டு கப்பம் கட்ட சொல்லி தன்னை கட்டாயப்படுத்தின போதும் அந்த நிலப்பகுதியில வரி வசூலிக்கக்கூடிய உரிமை வெள்ளையருக்கு எவருக்குமே கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு வீரமாக முழக்கமிட்ட ஒரு நபர் தான் யார் அப்படின்னா நெற்கட்டும் செவல் பகுதியை சேர்ந்த நம்ம புலித்தேவர். சரிங்களா? அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இந்த புலித்தேவர் எப்ப பிறந்தார் அப்படின்னா ஆயிரத்தி எழுநூத்தி பதினஞ்சு. சரியா? அதுக்கப்புறம் ரெண்டாவது ரீசன் என்ன கொடுத்திருக்காங்க, Hyder Ali did not help Pulithevar as he was already a serious conflict with Marathas. Hyder Ali என்ன பண்ணுவார் அப்படின்னா மராத்தியர்களோட போர்ல இருப்பாரு. அப்ப நான் அங்கிட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், மைசூர் போர் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கோம், இந்த நேரத்துல உங்களால எனக்கு ஹெல்ப் பண்ண முடியலப்பா புலித்தேவா அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாரு. யார் அப்படின்னா ஹைதர் அலி. சரிங்களா? அதே மாதிரி ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஆறுல எல்லாம் பாத்தீங்கன்னா ஆங்கிலேய தளபதியாக ஹெரான் வந்து பொறுப்பேற்றிருப்பாரு. அவர் ரொம்ப கொடூரமான ஒரு மனிதர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆங்கிலேயருடைய வருகையினால பல இன்னல்களை வந்து பாளையக்காரர்கள் சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி புலித்தேவருக்கு தெரியும். அப்ப வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நிறைய பூசல்கள் நடக்கும். பாளையக்காரர்கள் கப்பம் கட்டாததுனாலதான் இந்த பகு பிரச்சனை இல்லாம நடக்கும். இவர் கப்பம் கட்ட மறுத்துருவாரு. யூசுப் கான் வந்து இதுல முக்கியமான ஒரு நபராக இருப்பாரு. மருதநாயகம் அப்படின்னு சொல்லுவாங்க. மதம் மாறி ஆங்கிலேயர்களோட துணை செஞ்சுக்கிட்டு இவர் என்ன பண்ணுவாரு அப்படின்னா புலித்தேவரை கடுமையாக எதிர்த்திருப்பாரு. ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு பல வகை போர்களை வந்துட்டு புரிஞ்ச புலித்தேவரை வந்துட்டு சந்திக்க நேர்ந்தது. அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறிய பாளையத்துக்கு மட்டுமே தலைவரானாலும் புலித்தேவரால ஆங்கிலேயர்களையும் குடிப்படைகளையும் எதிர்த்து பன்னெண்டு ஆண்டுகள் போர் புரிய முடிஞ்சுச்சு. அதான் ரொம்ப முக்கியமானது. அறுபத்தி ஒன்னாம் ஆண்டு கான் சாஹிப்புடன் இறுதியாக நடைபெற்ற போர்ல புலித்தேவரோட படைகள் வந்து தோற்கடிக்கப்பட்டுரும். பத்தாண்டுகளாக போராடியும் வெற்றி பெற முடியாத நிலையில இருந்து என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய இங்கிலாந்துல இருந்து தளவாடங்கள் நிறைய வந்து சேர்ந்துரும். அதுக்கடியில என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த கான் சாஹிப் அப்படின்றவரு கம்பெனிக்கு முறையாக வந்து தகவல் தெரிவிக்காம பாளையக்காரர்களோட பேச்சுவார்த்தை நடத்திட்டாரு அப்படின்னு சொல்லி இவர் என்ன பண்ணிடுவாங்க, யூசுப் கானை தூக்குல போட்டுருவாங்க. அதுக்கப்புறமா கம் இப்ப வந்து முதல்ல வந்தது கர்னல் ஹெரான். அதுக்கப்புறமா நெற்கட்டும் சேவல் பகுதியினுடைய அந்த பகுதியில திருப்பி போய் என்ன பண்ணுவார், கோட்டையை பிடிச்சி உட்கார்ந்து இருக்கக்கூடிய புலித்தேவரை பிடிக்க போனவர் யார் அப்படின்னா கேம்பல். அவரோட தலைமையில போகும்போது புலித்தேவர் நிலைச்சு நின்று போர் புரிவாரு. ஆனாலும் அவங்களுடைய பீரங்கி படை முன்னாடி தாக்கு பிடிக்க முடியல. என்ன பண்ணுவாரு அப்படின்னா தப்பிச்சு போவாரு. ஆனாலும் என்ன செய்வாருன்னா பிடிக்கப்பட்டு இறந்து போவார். சரிங்களா? ஸோ இதோட இந்த பார்ட் வீடியோ முடியுது. நெக்ஸ்ட் வீடியோ நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். Thank you.